Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா பொத்தையடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தோட பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் இருபத்தி ஒம்பது ஏக்கர் இருக்குங்க. இருபத்தி ஒம்பது ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் ப பதிமூணு லட்ச ரூபா. ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் ரூபா. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு கிணறு உள்ளே இருக்குங்க. முன்னால் இபி சர்வீஸ் இருக்குது இருந்திருக்குது. இப்போ சர்வீஸ் இல்லை. கொஞ்ச நாளாக இப்போ வந்து விவசாயம் ஒன்றும் அந்த லேண்டில் நடக்கலை. பக்கத்துலேயே குளம் இருக்குதுங்க. மிகப்பெரிய ஒரு குளம் பக்கத்தில் இருக்குது. அந்த குளம் பக்கத்தில் இருக்கனால அதுக்கு பக்கத்தில் உள்ள லேண்ட்னால இது வந்து நீரோட்டங்கள் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நேரே தெரியுது தான் குளத்தோட கரை. நல்ல ஒரு செம்மண் நிலம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா விவசாயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. சிலர் வந்து ஃபார்ம்கள் பண்ணைகள் வச்சு நடத்துகிறாங்க. ஆனால் மண் வந்து விவசாயத்துக்கு ஏற்றது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு பத்து ஏக்கர் வந்து பக்கத்திலே விலை ஆனது. அது கூட இப்போ விவசாயம் செய்யும்படியாக அந்த நிலத்தை வந்து தயார் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி பாருங்கள், இந்த கோடையிலும் தண்ணி இருக்குது. பஸ் போடிய ரோட்டிலிருந்து, பொத்தையடி பஸ் போடிய ரோட்டிலிருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் வந்து டிஸ்டன்ஸில் இருக்கும். இப்போ நான் நம்ம லேண்டுக்குள்ளே இருந்து அந்த ரோடை நோக்கி போயிட்டு இருக்கேன். இந்த அஞ்சூறு மீட்டர் பாருங்கள், இந்த லேண்டை நோக்கி போயிட்டு இருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு விலை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு பத்து ஏக்கர் எங்கள் கையிலிருந்து முளைச்சி அந்த இடத்த வந்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். அவங்க உடனடியாக அதுக்குரிய விவசாயத்துக்குரிய காரியங்களை வந்து செய்ய தொடங்கிட்டாங்க. இது பாதையாக்கம், முப்பது அடி பாதை உள்ள போட்டிருக்காங்க. அதனுடைய கல் தான் நீங்கள் லைனாக பார்க்குறது பாருங்கள். இதான் நாங்கள் சமீபத்தில் முடிஞ்ச அந்த ஒரு ஒன்பது சில்லறை வரும், பத்து ஏக்கர் முழுசாக வராது. அதை இப்போ சைடு வந்து அவங்க மண் எடுத்து நாலு பக்கம் வந்து வேலி போடும்படியாக, ஹைட்டில் போடும்படியாக உள்ள இது செய்துட்டு வராங்க. அந்த மரங்கள் நிற்கி பாருங்க நேரே, அதுதான் குளம்.
சளி இருக்குல்ல, சளி மாத்திரையெல்லாம் போடணும்.
குளத்தோட கரை தான் இது.
மாத்திரையே போடணும்.
அப்படியே ரைட்டில் போய் அடுத்து நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம ரோடு வந்துடும், பஸ் ரோடு.
ஆமாம்.
இது கம்ப்ளீட்டாக ஒன்பது ஏக்கர் சில்லறை நாங்கள் முடிச்சிட்டோம். அவங்க விவசாயத்தை தொடங்கிட்டாங்க. இதுக்கு அடுத்த லேண்டு தான் இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த லேண்டு இருபத்தி ஒன்பது ஏக்கர்.
ம்.
பாருங்கள், இப்போ வந்து லெஃப்டில் ஏறுவோம். இப்போ நமக்கு ஸ்ட்ரைட்டாக போயாச்சுன்னா வந்து ரோடு தான் நமக்கு வரும்.
சரி சரி.
ஸோ நல்ல ஒரு லேண்டுங்க, விவசாயம் செய்வதற்கு ஏற்ற ஒரு இடம்.
மாத்திரையெல்லாம் தந்துருக்கல, மாத்திரையெல்லாம்.
குளம் வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் நல்லபடியாக இருக்கும். விவசாயம் சமீபத்தில் நடந்த ஒரு இடம்.
என்னன்னா.
ஸோ என்ன பாருங்கள், இது ரோடு வந்துட்டு இவ்வளோ தான் அதனுடைய டிஸ்டன்ஸ். சுமாராக ஒரு அஞ்சூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்தை காணிக்கிறோம். விலையில் கண்டிப்பாக.